அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம HM Talks. நான் உங்கள் ஏடி பிரவீன்குமார். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் ரெஸ்பிரேஷன். ரெஸ்பிரேஷன் அப்படின்னா என்ன, நார்மல் ரெஸ்பிரேஷன் ரேட் எவ்வளோ, ரெஸ்பிரேஷனில் என்ன மெக்கானிசம் நடக்குது, ரெஸ்பிரேஷன் அதிகமாக இருந்தால் என்ன பண்ணணும், கம்மியாக இருந்தால் என்ன பண்ணணும், இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரெஸ்பிரேஷன் அப்படின்னா சுவாசித்தல். நம்ம நார்மலாக சுவாசிக்கிறது அதுதான் வந்து ரெஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த ரெஸ்பிரேஷன் அப்படின்றதுல என்ன ப்ராசஸ் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆக்சிஜன் இன்டேக் பண்ணி கார்பன் டை ஆக்சைடை ரிலீஸ் பண்ணுது. ஆக்சிஜனை உள்ளார எடுத்துகிட்டு கார்பன் டை ஆக்சைடை வந்து வெளியில் அனுப்புது. இதுதான் வந்து ரெஸ்பிரேஷனில் நடக்கக்கூடிய ப்ராசஸ். இது வந்து ரெண்டு டைப்பாக இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பல்மனரி வென்டிலேஷன், செல்லுலார் ரெஸ்பிரேஷன். ப்ரீத்திங்கில் இந்த ரெண்டு டைப் இருக்குது. ரெண்டுமே வந்து நம்ம பாடிக்கு எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணுது. ப்ரீத்திங்கில் பல்மனரி வென்டிலேஷன், அந்த பல்மனரி வென்டிலேஷனில் என்ன நடக்குது அப்படின்னா, ஏரை வந்து உள்ளார எடுத்துகிட்டு லங்ஸுக்கு கொண்டு போகுது, அங்கேருந்து ஏரை வந்து வெளியில் அனுப்புது. அதுதான் வந்து அந்த பல்மனரி வென்டிலேஷனில் நடக்குது. Next gas exchange. Case எக்ஸ்சேஞ்சில் movement of oxygen and carbon dioxide between the lungs and blood, then blood and cells. அதாவது ஆக்சிஜன் அண்ட் கார்பன் டை ஆக்சைடு வந்து லங்ஸில் வந்து பிளட்டுக்கும் பிளட்டுலேருந்து செல்ஸுக்கும் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுது. இந்த மெக்கானிசம் வந்து ரெஸ்பிரேஷனில் நடக்குது. அடுத்தது செல்லுலார் ரெஸ்பிரேஷன். செல்லுலார் ரெஸ்பிரேஷனில் என்ன நடக்குது அப்படின்னா, கெமிக்கல் ப்ராசஸ். அதாவது நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று, அந்த ஏரை வந்து ஆக்சிஜனாக உள்ளார கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடாக கன்வெர்ட் பண்ணி வெளியில் அனுப்புது. இதுதான் வந்து ரெஸ்பிரேஷனோட மெயின் ஒர்க்கு. இது ஒர்க் நடக்கிறதால தான் வந்து நம்ம பாடிக்கு அந்த எனர்ஜியும் கிடைக்கிது. நார்மல் ரெஸ்பிரேஷன் ரேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 12லேருந்து 20 பர் மினிட். ஒரு நிமிஷத்துக்கு 12லேருந்து 20 டைமுக்குள்ளே நம்ம ரெஸ்பிரேஷன் பண்ணுறோம். இது வந்து நார்மல் ரேஞ்ச்.
அடுத்தது ஹை ரெஸ்பிரேஷன். ஹை ரெஸ்பிரேஷன் அப்படின்னா டச்னியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஹை ரெஸ்பிரேஷன் அப்படின்னா நார்மலை விட அதிகமாக இருந்தால் அதை வந்து ஹை ரெஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணுறாங்க. அதாவது 20க்கு மேலே பர் மினிட்டுக்கு 20க்கு மேலே வந்து ரெஸ்பிரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து ஹை ரெஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து யார் யாருக்கு வரும்? காசஸ் ஆஃப் ஹை ரெஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா லங் டிசீஸ் இருக்கிறவங்க, அதாவது ஆஸ்துமா, சிஓபிடி, பல்மனரி எம்போலிசம், இந்த காசஸ்லாம், இந்த டிசீஸ்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த ஹை ரெஸ்பிரேஷன் ப்ராப்ளம் வரலாம். நெக்ஸ்ட்டு ஹார்ட் கண்டிஷன், அதாவது இந்த ஹார்ட் ஃபெயிலியர் ஆனவங்க இருக்காங்க இல்லையா, ஹார்ட் பேஷண்ட்ஸ், அவங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு அதர் மெடிக்கல் கண்டிஷன்ஸ், அதாவது அனிமியா, ஹைப்பர் தைராய்டு இந்தமாரி இருக்கவங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கான சிம்டம்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா breathing difficulty, chest pain, dizziness, இதெல்லாம் வந்து ஹை ரெஸ்பிரேஷனுக்கான சிம்டம்ஸாக பார்க்குறாங்க. அடுத்து நம்ம இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எதனால் இந்த ப்ராப்ளம் அவங்களுக்கு வந்துச்சு அப்படின்றத கவனிக்கணும். அதாவது சில பேர் டென்ஷனாக இருப்பாங்க, ரொம்ப அந்த கோவம், அந்தமாரி டைம்லலாம் வந்து ப்ரீத்திங் லெவல் அதிகமாக இருக்கும். அந்தமாரி இருக்கிறவங்க நார்மலாகவே வந்து காம் டவுன் ஆனாங்கன்னா அது சரியாயிடும். அந்தமாரி காசஸ் எதுவுமே இல்லை, நார்மலாகவே வந்து இந்த ப்ரீத்திங் லெவல் வந்து அதிகமாக தான் இருக்குது, கண்டினியூஸாகவே இந்த இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம டாக்டரை பார்த்து அவங்களுக்கு எதனால் அந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றத டயக்னோஸ் பண்ணணும். அதாவது நியூராலஜிக்கல் ப்ராப்ளம் என்னாச்சும் இருக்குங்களா, அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஹார்ட் சம்மந்தப்பட்ட டிசீஸ் என்னாச்சும் இருக்கா அப்படின்றத டயக்னோஸ் பண்ணி எதனால் அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வருது அப்படின்றத கண்டுபிடிச்சி அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது லோ ரெஸ்பிரேஷன். லோ ரெஸ்பிரேஷன் அப்படின்னா ப்ரடிப்னியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா நார்மல் ரேஞ்சிலேருந்து நார்மல் ரெஸ்பிரேஷன் லெவல்லேருந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து லோ ரெஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணுறாங்க. அதாவது பர் மினிட்டுக்கு 12 ப்ரீத்திங்க்கு கம்மியாக ஒருத்தவங்க ப்ரீத் பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து லோ ரெஸ்பிரேஷனாக கால்குலேட் பண்ணுறாங்க. லோ ரெஸ்பிரேஷனுக்கான காசஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா dizziness, fatigue, chest pain, confusion, இதெல்லாம் வந்து லோ ரெஸ்பிரேஷனுக்கான காசஸாக பார்க்குறோம். காம்ப்ளிகேஷன், இதுக்கான காம்ப்ளிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபைண்டிங், ஹைபாக்சியா, இதெல்லாம் வந்து லோ ரெஸ்பிரேஷனுக்காக காம்ப்ளிகேஷன்ஸாக நம்ம பார்க்குறோம். ரைட், இப்போ ரெஸ்பிரேஷன்னா என்ன, அந்த ரெஸ்பிரேஷன் அப்படின்றதுல என்ன ப்ராசஸ் நடக்குது, நார்மல் ரெஸ்பிரேஷன் ரேட் எவ்வளோ, ரெஸ்பிரேஷனில் அதிகமாக இருந்தால் என்ன பண்ணணும், லோவாக இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்றத எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம HM Talks YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you. இது நம்ம HM Talks YouTube channel. நான் உங்கள் ஏடி பிரவீன்குமார்.